செவ்வாயும் சந்திரனும் கூட்டணி. ஒன்று. லக்கினத்தில் இந்த கிரக அமைப்பு இருந்தால், அது மேஷ லக்கினம் விருச்சிக லக்கினமாக இருந்தால் அல்லது கடக லக்கினமாக இருந்தால் நல்லது. ஜாதகனுக்கு எல்லாம் நன்மையே. இல்லையென்றால் ஜாதகனுக்கு சுகக்கேடு. ஆரோக்கிய கேடு. இரண்டு. இரண்டாம் வீட்டில் இந்த கிரக அமைப்பு இருந்தால், ஜாதகனின் வாழ்க்கை வளமாகவும் செல்வம் மிக்கதாகவும் இருக்கும். அதோடு இதய நோய் உடையவனாகவும், அடிக்கடி விபத்துக்களில் சிக்கிக் கொள்பவனாகவும் இருப்பான். மூன்று. மூன்றாம் வீட்டில் இந்த அமைப்பு இருந்தால், ஜாதகன் அம்சமாக இருப்பான். அம்சம் என்றால் என்ன வென்று தெரியுமல்லவா. எதையும் ரசிப்பவனாக இருப்பான். வாழ்க்கை ரசனைகள் மிகுந்து இருக்கும். அதே நேரத்தில் மனதில் கவலைகளுக்கும் பிரச்சினைகளுக்கும் குறைவிருக்காது. சிலரது நன்றாகக் கவனிக்கவும் சிலர் தனது துணையை இளம் வயதிலேயே பறிகொடுக்க நேரிடும். நான்கு. நான்காம் இடத்தில் இந்த அமைப்பு இருந்தால், ஜாதகன் மிகுந்த அதிர்ஷ்டசாலி. ஜாதகனுக்கு எதையும் மோதிப் பார்க்கும் குணம் இருக்காது. வருவது வரட்டும் என்று மேலோட்டமாக இருப்பான். வலிமையான மனம் உடையவனாக இருப்பான். இளைய உடன் பிறப்புக்களுடனான உறவு சுகமாக இருக்காது. ஐந்து. ஐந்தாம் இடத்தில் இந்த கிரக அமைப்பு இருந்தால், ஜாதகனை பரபரப்பான ஆசாமியாகவும், தகராறு செய்யும் மனப்பான்மையுடையவனாகவும் மாற்றிவிடும். ஆனால் ஜாதகன் அதிகாரமுள்ளவனாக இருப்பான். ஆறு. ஆறாம் இடத்தில் இந்த கிரக அமைப்பு, ஜாதகனுக்கு பலவிதமான பிரச்சினைகளை கொடுக்கும். எதிரிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். சிலருக்கு அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படும். ஏழு. ஏழாம் இடத்தில் இந்த கிரக அமைப்பு செல்வம், புகழ் இரண்டையும் கொடுக்கும். அதே நேரத்தில் திருமண வாழ்வில் கசப்பை உண்டாக்கி விடும். கசப்பு எந்த அளவு வேண்டுமென்றாலும் இருக்கலாம். உறவுகளை ஓரங்கட்டிவிடும். சிலருக்கு இதயநோய்கள் உண்டாகும். ஒரு ஆறுதல் ஜாதகன் எதிரிகளை துவம்சம் செய்து விடுவான். சிலருக்கு இரண்டு தடவைகள் திருமணம் நடக்கலாம். எட்டு. எட்டாம் இடத்தில் இந்த கிரக அமைப்பு மிகவும் மோசமானது. அழிவை ஏற்படுத்தக் கூடியது. திருமண வாழ்வில் முறிவை ஏற்படுத்தும். அல்லது கணவன் மனைவி இருவரில் ஒருவரை காலி செய்துவிடும். சிலருக்கு முதல் திருமணம் ரத்தாகி இரண்டாவது திருமணம் நடக்கலாம். சிலருக்கு அதீதமான பணத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் ஆயுளை குறைத்து விடும் அபாயமும் உண்டு. ஒன்பது. ஒன்பதாம் இடத்தில் இந்த கிரக அமைப்பு சக்தி, அதிகாரம், வலிமை, வளமை என்று எல்லாவற்றையும் கொடுக்கும். அதே நேரத்தில் ஜாதகனின் ஆயுளை குறைத்து விடும் அபாயமும் உண்டு. அல்லது ஜாதகன் விபத்தில் சிக்கிக்கொள்ளும் அபாயமும் உண்டு. பத்து. பத்தாம் இடத்தில் இந்த கிரக அமைப்பு இருந்தால் ஜாதகனுக்கு அதீத வருமானம் உடைய வேலை அல்லது தொழில் அமையும்.
சிலருக்கு உடல் வலிமை இருக்கும். மன வலிமை இருக்காது. பதினொன்று. பதினொன்றாம் இடத்தில் இந்த கிரக அமைப்பு இருந்தால் ஜாதகனுக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பார்கள். சமூக சேவையில் ஜாதகன் பெயர் எடுப்பான். காசுமேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது, ராஜலக்ஷ்மி வந்து கதவை தட்டுகிற நேரம் இது என்று பாடிக் கொண்டிருப்பான். பணம் கொட்டும். சிலரின் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு இந்த இடம் உகந்த இடம் இல்லையென்றால், ஜாதகன் ஆர்வக்குறைவாக இருப்பான். ஆனால் பணம் மட்டும் மழையாக கொட்டும். பன்னிரண்டு. பன்னிரண்டாம் இடத்தில் இந்த கிரக அமைப்பு இருந்தால் தீமைகளே அதிகம். இடம் என்ன சாதாரணமான இடமா என்ன. விரயஸ்தானம் ஹவுஸ் ஆஃப் லாஸ் உடல் உபத்திரவம் மன உபத்திரவம் கடன் அதிர்ஷ்டமின்மை உறவுகளின் இழப்பு நண்பர்களின் பிரிவு என்று எல்லாமுமே படுத்துவதாக இருக்கும். கவலை படாதீர்கள் இந்த அமைப்பு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஞானியாகி விடலாம். ஞானியாகிவிட்டால் அதைவிட மேன்மையான நிலை எதுவும் இல்லை.